அம்பாள் திருமணம் செய்த பெண் சால்வ நாடு தேடி வருவதற்கு காரணம்
சாமி உன்னை பார்த்தா நானும் பட்டேன் சாமி. அந்தி வேணாலகா சாமி உந்தன் மீது மன்னா உன்னை கண்டாத நானே பட்டேன் சாமி. கட்டழகா சாமி உந்தன் மீது மன்னா பார்த்தாசப்பட்டேன் ஐயா. சுவாமி உங்களை தேடி எதற்காக சால்வ தேசம் வந்திருக்கிறேனா?
ஏன்?
சுயவர மேடைக்கு வந்தீங்களே, அப்பொழுதே நான் உங்கள் மீது தான் ஆசைப்பட்டேன். உங்களை திருமணம் செஞ்சு சுகமா வாழலாம்னு சொல்லி தான் உங்களுடைய நாட்டை தேடி நான் வந்திருக்கிறேன்.
மணமேடையிலிருந்து என் மீது ஆசைப்பட்டு என் நாடு தேடி வந்தியா?
ஆமாங்க.
ஆமா, சுயவர மணமேடையில எல்லோரும் அமர்ந்திருந்தாங்க, ராஜாதி ராஜரெல்லாம் அமர்ந்திருந்தாங்க. அந்த மணமேடையில் அங்கே சொல்லியிருந்தா திருமணம் செய்திருப்பேன் அல்லவா?
அப்பொழுது நான் சொல்லியிருந்தா என் தங்கச்சிங்க வாழ்க்கை ரெண்டு பேர்த்து வாழ்க்கையும் பாழா போயிருக்கும்.
தங்கை வாழ்வு கெட்டு விடுமே என்று சொல்லி என் நாடு தேடி வந்தியா?
ஆமாங்க ஆமாங்க
கேட்கிறவன் கேனினா இருக்கும். மணமேடையில ஏண்டா அங்கேயே போட்டிருந்தா, மாலையை போட்டிருந்தா நான் சத்திரிங்கிற ஒரு தைரியத்தோட வந்திருப்பேன், கௌரவமா வந்திருப்பேன்.
ஏண்டா கௌரவமா நாம வந்திருப்போம். மூணுல ஒன்னாவது கிடைச்சிச்சு நமக்கு. அப்படி
சுயவர மணமேடையில என் கழுத்துல மாலை போட்டிருக்கலாம். அந்த மணமேடையில என் கழுத்துல மாலை போடலையே, இன்னைக்கு நான் தான் பிடிக்குதுன்னு வந்திருக்கிற. இதுவே உன் தங்கியை வச்சு, தங்கைக்காக தான் போடல,
ஆமாங்க.
அவன் உன் தங்கியை வச்சு வாழ்வதா இருந்தா நீ என் கூட படுக்கணும்னு சொன்னா கூட நீ படுத்துட்டு வந்திருப்பியா?
சுவாமி என்னங்க வார்த்தை சொல்றீங்க?
என்ன
நான் ஒரு மனநீதி தவறாத மன்னனுக்கு மகளாக பிறந்தவ. தவறான வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க.
மனநீதி தவறாத மன்னனுக்கு மகளா?
ஆமாங்க
ஒரு பெண்ணாக பிறந்தா தாய் தந்தை பார்த்து திருமணம் செய்து வச்சா போய் வாழணும். மனமேடையில அவன் பிடிக்குதா இவன் பிடிக்குதா அப்படின்னு போய் பார்த்து திருமணம் செய்வரா பெண்ணு? என்ன என்ன?
மன்னா, உங்களையே தஞ்சம் என்று வந்திருக்கிறேன் சுவாமி. என்ன
ஒரு பெண்ணாக பிறந்தா பத்து பேத்து சபையில ஒரு பெண் கையை நீட்டி பேசினா அவ பலதாரிக்கு சமம். அதுவே நாலு பேர் கூடி இருக்கிற சபையில ஒரு பொம்பளை எட்டி வச்சு நடந்தா அவ விபச்சாரிக்கு சமம். அப்படி இருக்கும் பொழுது பெண் என்றால் பூ மாதிரி இருக்கணும். மணமேடையில அவன் பிடிக்குதா இவன் பிடிக்குதான்னு பார்த்து நீ திருமணம் செய்வீங்க. நீங்க பொம்பளைங்களா?
சுவாமி,
உன்னை பிடிக்கல போயிரு.
நான் மாண்டே மடிந்தாலும் மடிவேனே தவிர உங்களை விட்டு ஒருபோதும் போக மாட்டேன்.
என்ன சொல்றது கேளு, கொன்னே விடுவேன்.
என்னை போக சொல்லாதீங்க.
மணமேடையில என் காலத்துல மாலை போட்டிருக்கலாம்.
நான் மடிந்தாலும் உங்க காலடியிலேயே மடிகிறேன். ஆனா சால்வதாசத்தை விட்டு போன்னு மட்டும் சொல்லாதீங்க.
என்ன அப்படியா?
சத்தியமாலும் ஒருபோதும் நான் போக மாட்டேன்,
செத்தாலும் இந்த நாட்டை விட்டு போக மாட்டேன், கொன்னே விடுவேன்.
போக மாட்டேங்க.
உன்னை பிடிக்கல வெளியில போ. போறியா இல்ல உன்னை கொல்றதா?
உங்க கையாலவே என்னை கொன்னு போடுங்க.
ஏங்க ஆளுங்க பின்னாடி வந்துகிட்டு தான் இருப்பாங்க, நம்பாதீங்க, நம்பி கிம்பி
ஆனா நாட்டை விட்டு போன மட்டும் சொல்லாதீங்க.
அப்படியா?
போயிடாதீங்க. ஆளுங்க பின்னாடி வந்துட்டு இருப்பாங்க.
வார்த்தை கேட்டு எண்ணத்தை மறப்பேனோ? வார்த்தை கேட்டு எண்ணத்தை மறப்பேனோ? போயிரு
போடுங்க போடுங்க,
தருதல நாய.
போடுங்க
என்ன
ஐயோ, என்ன அடிக்காத வேண்டாம் சாமி.
என்ன அடிக்க வேணாம், ஓடி போயிரு.
போடுங்க போடுங்க போடுங்க.
போடுங்க, மாலை போட்டுக்கலாம். கேடு கட்ட நாய்.
எனக்கு அங்க வேணும் ஐயா.
என்ன
என்ன போன்னு சொல்லாதீங்க.
ஓடி தாறுதல நாய.
என்ன உதைக்கவே வேண்டாம் சாமி.
போயிரு போயிரு, போ, வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, வெளியே போ. தாறுதல நாய.
எந்த சாமி
என்ன போயிரு வெளிய.
எனக்கு உள்ள வேணும் ஐயா.
அந்த குத்துறாங்க
இப்ப வந்து அடிக்கலாம் பாரு.
போன் மட்டும் சொல்லாதீங்க
போ வெளிய போ.
சாமி. நான் மாண்டி நாமே
வேணாம், செத்து போயிடாத, போயிரு, போ வெளிய, வெளியே போ.
ஐயோ மடிந்தாலும் நானே உன்னை விட்டு சாமி போக மாட்டேன்.
ஏண்டா நான் என்ன மட்டி மடையனா முட்டாளா?
துரத்துங்க துரத்துங்க வந்துட போறாங்க. அவரு என்ன கேட புட்டி அவரு? ஆ, கல்யாணம் பண்றதுக்கு எப்படி வேணாலும் போயிட்டு எங்க வேணாலும் வரதுக்கு.
மாற்றான் தொட்ட பெண்ணை மனம் முடிப்பதற்கு நான் என்ன கோழையா?
நாம என்ன கோழையா? நாம யாரு?
அதுவும் போயும் போய் ஒரு செம்புடவு பையன், இந்த சத்திரியம் போய் செம்புடவு பையன் தொட்ட பெண்ணை நான் திருமணம் செய்வதா?
கல்யாணம் பண்ற ஆளுங்க நாங்க. நான் அடுத்த பொண்டாட்டி மேல ஆசை வைக்கிறாளுங்களா?
என்ன ஆயிரம் அடிக்குவாட அடிங்க, ஆனா நாட்டை விட்டு போன்னு மட்டும் சொல்லாதீங்க.
ஏய் வெளியே போ.
ஏய்
வேண்டாங்க
ஏய் பொம்பளை பேச்சே கேட்க கூடாது,
போமா நீ. அவரு என்ன அடுத்த பொண்டாட்டி மேல ஆசை வைக்கிறாளா?
பொம்பளை பேச்சே கேட்க கூடாது.
ஏதோ ஒரு நாளைக்கு கூட்டிட்டு போறதாட சரி. நாங்க
இதான் சொல்லி இருக்கிறாங்க. விம்புவால் விளம்புவால் பொய்யே, மேல் விழுந்த அழுவால் பொய்யே, தம்பளம் திம்பால் பொய்யே, கூடவே சாகிறேன் என்பால் பொய்யே. சேலை கட்டு மாதாவை நம்பினா தெரு வீதியில் நிக்கிறவனு தெரியாம சொல்லலடா பெரியவங்க.
தெரு வீதியில அடிச்சு உதச்சு நிக்க வைப்பானுங்க. நினைச்சு பாரு என்ன அம்பலம் போய் துரத்து துரத்து ஓடி போயிரு ஓடி போயிரு
பொம்பளைய நம்பினா ஆம்பளம் ஏண்டி கேடு கட்டவள மனமேடையில ஓரக்கண்ணால என்ன பார்த்தா இவன் என் கழுத்துல தான் மாலை போடுவான்னு ஆசையோட இருந்தேன்.
அப்படின்னு மாலாத ஆசை உங்களுக்கு.
கேடு கட்ட நாயி அவன் கழுத்துல மாலை போட்டு இன்னைக்கு, ஆமா நேத்து அவன் பிடிக்குதுன்னு போனேன், இன்னைக்கு நான் பிடிக்குதுன்னு வந்திருக்கிற.
நாளைக்கு என்கிட்ட வருவா காட்சி கேட்கறதுக்கு.
பொம்பளைன்னா அப்பம்மா பார்த்து திருமணம் செஞ்சு வச்சா திருமணம் செய்யணும்படி நாய ஓடி ஓடி வெளியே
ஓடுங்க.
வேண்டாங்க வேண்டாங்க வேண்டாங்க.
ஓடி ஓடி வெளியா ஓடி வெளி.
என்ன நடந்துக்கிட்டு ஒரு ஏழை ஒரு அப்பம்மா ஒரு அப்பம்மா பேச கேட்காத இப்படி பண்ணினா இப்படிதான் பொழப்பு நடக்கும்.
சேர்ந்துக்கிட்டு இருந்ததை வச்சு நான் அப்பயே நினைச்சேன்.
என்னப்பா அடுத்த
உங்ககிட்ட சேர்ந்துக்கிட்டு இருந்த போதே நான் நினைச்சேன்.
ஏய் மறுபடியும் ஏது வந்துட போறா?
நாம வாங்க போலாம்.
பொம்பளையே ஆவாதுடா.
வாங்க, நாம நகரிப்புத்தூர் போயிட்டு வந்துடலாம். இந்த கட்டை ஊத்துட்டு வேற கட்டு ஏத்தலாம்.
ஆமாடா இன்னும் வலிக்குதுடா, எல்லாம் சீ முட்டுதுடா.
வலிக்குதா? டீ வலிக்குதா?
போடா.
ஐயோ அம்மா, ஐயோ நான் மோசம் போனேன். ஐயோ அம்மா,
ஏமா அப்படி
தோழி மாற ஐயோ மோசம் போனேன் ஐயோ. இந்த சண்டாளனை நம்பி வந்து நான் மோசம் போயிட்டேனா அம்மா. அம்மா சால்வ மன்னனையும் ஐயோ நானும் நம்பி நான் மதிமோதா அம்மா இந்த பாவிய நம்பி வந்து மோசம் போயிட்டனே. ஐயோ அம்மா,
தேவையா? போனது போன வாக்கிலே இருந்திருக்கலாமா? அந்த ஆளை விட்டுட்டு இந்த ஆள் நம்பி வந்து இந்த ஆளு அதுக்கு மேல உதவாதன வதைக்கிறான்.
இவனு இந்த சண்டாளனே பெருசுன்னு சொல்லி நம்பி வந்து மாற்றான் ஒருவன் கை தொட்டு போன பெண்ண நான் வச்சு வாழ மாட்டேன்னு சொல்லி ஐயோ எனக்கு வாழ்வு கொடுத்த மறுத்துட்டானே அம்மா. அம்மா இதுக்கு ஒரே வழிதான்.
என்னம்மா பண்றது இப்ப? செத்து போயிடலாங்கிறியா?
எதுக்காக சாகணும்?
ஆ பின்ன
மாண்டே மடிஞ்சாலும் மடிவேனே தவிர அஷ்ணாபுரம் வரமாட்டேன்னு சொன்னேன்.
ஆமா,
ஆனா இப்ப அஷ்ணாபுரம் தான் போகணும்.
அந்த ஆளு சும்மாவே வல்லு வல்லுன்னு கத்து நாய் மாதிரி. இப்ப மறுபடியும் இங்க வந்துட்டு இவன் இப்படி பண்ணிட்டான்னு சொல்லி அங்க போனீங்கன்னா அந்த ஆளு அல்லல்லே ஊனியே கொல்லுவானே.
அங்க சென்றா தங்கை இரண்டு பேர்த்தோட மூன்று பேரா அவர் எனக்கு திருமணம் செஞ்சு வைப்பாரு. வாடி அஷ்ணாபுரமே போலாம் மறுபடியும்.
ஓ, இப்படி திருப்பிட்டப்ப. சரி, அப்படியே போ.
ஆமா வா போலாம் வா.